ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் பிரச்சார இயக்கம் துவக்கம். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி சார்பாக ஒழுக்கமே சுதந்திரம் பிரச்சார இயக்கம் பரப்புரையை முன்னெடுத்துள்ளது. அதனை முன்னிட்டு கோவை ஆடிஸ் வீதியில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாநகர மகளிர் அணி தலைவர் ஜஹீனா அகமது, மகளிரணி செயலாளர் ஷர்மிளா அப்துல்லா தெற்கு ஆகியோர் முன்னிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து நிர்வாகிகள் பேசுகையில், தற்போது நாட்டில் மது, போதை, ஆபாசம், தவறான உறவுகள் என ஒழுக்க சீர்கேடுகள் நடைபெறுகின்றன. எனவே இவற்றிற்கு எதிராக ஒழுக்கமே சுதந்திரம் என்ற பரப்புரையை முன்னெடுத்துள்ளோம். மதுபோதை கலாச்சாரம் இன்று பெருகிவிட்டது. பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவருமே சீரழிந்து வருகின்றனர். மேலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துவிட்டன. எனவே அனைத்து சமய தலைவர்கள் ஒன்றிணையும் கருத்தரங்கங்கள், உறுதிமொழி ஏற்பு நிகழ்வுகள் மூலம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தெருமுனை பிரச்சாரம், பொதுக்கூட்டம், பேரணி போன்றவற்றின் மூலம் எடுத்துரைக்க உள்ளோம் என்று பேசினர். இதில் தெற்கு மண்டல மகளிரணி தலைவர் சலீனா பாரி, மகளிரணி செயலாளர் பெனசீர் சமது, வடக்கு மண்டல மகளிர் அணி தலைவர் கமருனிஷா உட்பட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
போல ஒரு ஆபாசமான ஒரு செயல்களை நாம் எதிர்த்து ஜமாத் இஸ்லாமியின் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த பரப்புரையை கையில் எடுத்துள்ளோம். ஒழுக்கமே சுதந்திரம் என்ற இந்த பரப்புரையின் மூலமாக மக்களுக்கு நாம் வந்து இந்த தீமைகளை நாம் எடுத்து கூறுகின்றோம். இந்த தீமைகளால் வருங்கால தலைமுறை நாசமாவதை நாம் தடுக்கின்றோம். இந்த தீமைகளால் நாம் வந்து இந்த உலகமே பரவலாக இந்த தீமையின் பக்கம் போய்கொண்டிருக்கின்றது. இதை நாம் தடுப்பவர்களாக இந்த பரப்புரையும் நாம் எடுத்துள்ளோம். இந்த பரப்புரை மூலமாக பல கூட்டங்கள் மூலமாகவும் எச்சரிக்கை தருகின்றோம். மக்களுக்கும் நம்ம வந்து இதற்கான ஒரு அவேர்னஸ் நம்ம தருகிறோம்.
என்னென்ன மாதிரியான அவேர்னஸ் நம்ம கொடுக்க போகிறோம்?
நம்ம வந்து பிரச்சாரம் மூலமாக, நோட்டீஸ் மூலமாக, நம்ம ஸ்குவாட் ஒர்க் மூலமாக 15 லட்சம் மக்களுக்கு நம்ம போய் எத்தி வைப்பவர்களாக நம்ம இருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தை பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், பேரணி மூலமாக, கண்காட்சி மூலமாக, நம்ம வந்து பள்ளி கல்லூரிகளில் நம்ம வந்து காம்படிஷன் மூலமாக நம்ம எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து ஆசிரியர்கள், பெருந்தகைகள் அவர்களையும் நம்ம இணைத்து இதை வந்து நம்ம வந்து செயல்முறைப்படுத்துகிறோம்.